இந்த இயற்கை வேளாண்மை நாம் புரிந்து கொண்டுள்ள அறிவுக்கும் இந்த புத்தகத்துக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. நம்ம ஒரு கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இயற்கை வேளாண்மை செஞ்சிட்ருக்கோம். அவர் சொல்கிறதுல ஒரு சில விஷயத்தை தான் நம்மளால் வந்து கடைபிடிக்க முடியுது. அந்த சூழல் தான் நம்மளுடைய தட்பவெட்ப நிலைக்கு வந்து ஒத்த போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கிறோம். ஆனால் அதையும் கடந்து கண்டிப்பாக அவருடைய விஷயங்களை நம்மளுடைய இடத்துலையும் வந்து செய்ய முடியும். அதற்கு போதுமான இடவசதி மற்றவெல்லாம் தேவைப்படும். இப்போ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய வாழ்க்கையிலேருந்து தான் எல்லாத்தையுமே வந்து பேசப்படுது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12 ஏக்கர் வந்து பரப்பளவில் வந்து வேளாண்மை செய்கிறாரு. இவர் வந்து ஒரு அறிஞர். ஒரு லேபில் வந்து அந்த பயிரோட தண்டை பற்றி, அதில் இருக்கக்கூடிய வளர்ச்சி பற்றி ஆய்வு பண்ணக்கூடிய ஒரு அறிவியலாளர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அதிலிருந்து அப்படியே வேறுபட்டு இயற்கை வேளாண்மைக்குள்ளே எப்படி வராரு அப்படின்றத பற்றி அவருடைய வாழ்க்கையில் வந்து சொல்லப்படுது. அதுக்கடுத்தது வந்து முழுக்க முழுக்க அவர் எப்படி வேளாண்மை பண்ணார், என்ன விஷயத்தை கையில் எடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு தான் முழுக்க பேசுகிறாரு. அது புத்தக தலைப்பிலே இருக்குது நமக்கு வந்து ஒற்றை வைக்கோல் புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவருடைய வேளாண்மை முழுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வைக்கோலை வச்சு தான் வந்து நடக்குது. அந்த வைக்கோல் மட்டும் இல்லாமல் அதை பற்றிய வந்து புரிதல், அதன் மூலியமாக அறிவியல் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருட்களை கொட்டி நிலத்தை நாசம் செய்யக்கூடிய செயலில் இருக்கும் அந்த விளைச்சலை விட அதிகமாக இவர் வந்து எடுத்து காமிச்சு நிரூபிச்சிருக்கிறாரு. அதனால தான் வந்து இது பேசும் பொருளாக வந்து மாறியிருக்கு. இன்றைக்கி வந்து இயற்கை வேளாண்மை செய்யறது முக்கியம் இல்லை, ஆனால் வந்து நீ வேதிப்பொருளை கொட்டி விளைவிப்பதை விட உன்னுடைய வயலில் வந்து அதிகமாக விளைவிச்சுன்னா அதை வந்து ஒரு மாற்றாக நம்ம வந்து முன்வைக்க முடியும். அதை வந்து மக்கள் வந்து பின்பற்ற வந்து தயாராவாங்க.